புதுச்சேரியில் உலக திருக்குறள் மையம், கவிதை வானில் கவி மன்றம், உலக தமிழர்கள் இணையவழி பேரவை துபாய் மற்றும் ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி ஆகியோர் இணைந்து நடத்திய உலக திருக்குறள் மாநாடு 2024 என்ற தலைப்பில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. நவம்பர் 8 மற்றும் நவம்பர் 9 2024 ஆகிய இரு தேதிகளில் வேல்ராம்பட்டு ஒய்ஸ்மன் மேல்நிலைப் பள்ளியில் இந்த மாநாடு நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாநாட்டில் தேர்ந்த கலைஞர்களுக்கு திருக்குறள் பற்றாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் கலைமாமணி செங்கமல தாயார் அம்மையார் அவர்களுக்கு திருக்குறள் பற்றாளர் விருதுடன் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் முனைவர் செங்கமல தாயார் ஆற்றிய உரையின் சிறப்பு தொகுப்புடன் இந்த நிகழ்ச்சியை காணலாம். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
திருமதி மஞ்சு பரத்ராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
மஞ்சு பரத்ராஜ் அவர்களுக்கு திருக்குறள் பற்றாளர் விருது. விருதாளர்கள் தயவு செய்து முன்னாடி வந்துருங்க, மேடைக்கு முன்னாடி. திருக்குறள் பற்றாளர் விருது வாங்குபவர்கள் தயவு செய்து முன்பாக வந்து வரும்படி கேட்டுக்கொள்கிறார்கள். மேடைக்கு முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அனுராதா ராஜகோபாலன் அவர்களுக்கு தற்போது திருக்குறள் பற்றாளர் விருது.
உரையாற்ற இருக்கிறார்கள். மாபெரும் பேச்சாளர், சிறந்த தமிழ் பற்றாளர் அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். வருக. அருமையான
தாய்ப்பால் ஊட்டிய மொழியினை தமிழ்ப்பால் ஊட்டி தன்னுயிர் ஈந்த என்னுயிர் அன்னையும் நாட்டு நலனுக்காக தான் ஈட்டிய பொருளையெல்லாம் இழக்க நேரிட்ட போதும் என்றும் இழக்க இயலா கல்வி செல்வத்தை எனக்களித்த எனது ஆருயிர் தந்தையும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ எண்ணி உருவாக்கிய தமிழனையும் வணங்கி மகிழ்கிறேன். உலக திருக்குறள் மையம் நடத்துகின்ற உலக திருக்குறள் மாநாட்டிற்கு நல்லதொரு திருவள்ளுவர் சிலையை நமக்கு வழங்கி சென்றார்கள் சிஜிபி சந்தோஷம் ஐயா அவர்கள். அவர்களுக்கு நம்முடைய அனைவரின் சார்பாக நாம் முதற்கண் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாநாட்டிலே எங்களுக்கெல்லாம் நாங்கள் அவருக்கு விருது அளிக்கவும், உலக திருக்குறள் மையம் எங்களுக்கு பற்றாளர் விருது அளிக்கவும் ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. அதற்கும் நாங்கள் இந்த உலக திருக்குறள் மையத்திற்கு அனைவரின் சார்பாக நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நாம் நேற்று பார்த்த அந்த திருவள்ளுவர் சிலை எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். திருவள்ளுவருடைய அந்த உருவம் எப்படி உருவானது என்று நமக்கு தெரியுமா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். புதுவையில் இருந்துதான் அந்த உருவம் வெளிப்பட்டது என்பது சொன்னால் அதை எவரும் நம்புவதில்லை. அது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறாகத்தான் போய்விட்டது. வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்டது இந்த தமிழ்நாடு என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த தமிழ்நாட்டிலே பிறந்து உலக பொதுமறையாகிய திருக்குறளை எழுதிய சான்றோன் திருவள்ளுவர். பாரதி பாடுகிறார், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனமே பிறந்ததில்லை என்று சொல்கிறார். அவர்கள் பிறந்தது மட்டுமல்ல, அந்த மூவருடைய செய்யுட்கள் அவருடைய குரட்பா எப்படி அமைந்தது என்பதையும் சொல்லுகின்ற போது இந்த தமிழர் சாதியானது அமரத்தன்மை வாய்ந்ததாக விளங்குவதற்கு காரணம் இந்த மூன்று கவிஞர் பெருமக்களுடைய எழுத்துக்கள், படைப்புகள் என்பதை சிலப்பதிகார செய்யுளை கருதியும் திருக்குறள் உறுதியும் அழகும் கருதியும் எல்லை ஒன்று இன்மை என்னும் பொருளதனில் கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சியை கருதியும் முன்பு நான் தமிழர் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்று உறுதி கொண்டிருந்தேன் என்று மகாகவி பாரதி அழகாக கூறுகிறார். அவர் சொல்லுகின்றார், இப்பொழுது தமிழ்நாட்டிலே அவருடைய காலம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் சிந்தித்தோமானால் அவருடைய காலத்திலே இப்பொழுது தமிழ்நாட்டிலே ஒரு புதிய உயிர் ஓங்கி இருப்பதாக தெரிகிறது.
ஆனாலும் கூட அவர்கள் சற்று மந்தமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற போது கம்பன், வள்ளுவர், இளங்கோ இந்த மூவருக்கும் விழா எடுக்க வேண்டும் என்று முதலில் பதிவு செய்தவர் மகாகவி பாரதியார். அவர்களுடைய பிறந்த ஊரிலே அவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். அப்படி சொல்லுகின்ற பொழுது திருவள்ளுவருடைய அந்த மயிலாப்பூரிலே திருவள்ளுவருக்கு தனியாக கோயில் இருக்கிறது. கம்பன் பிறந்த ஊரிலும் சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் பிறந்த ஊரிலும் நாம் அவருக்கு மணிமண்டபம் எடுக்க வேண்டும், விழாக்கள் எடுக்க வேண்டும் என்று அவர் பதிவு செய்கிறார். அப்படி சொல்கின்ற போது அன்றைய காலகட்டத்திலே திருவள்ளுவர் எப்போது பிறந்தார்? இப்போது நாம் ஒரு கணக்கு வைத்துக் கொண்டு இன்று திருவள்ளுவர் ஆண்டு 2055 என்பதை குறிக்கின்றோம். பாரதியாருடைய காலத்திலே அவர் சொல்கின்றார், தெலுங்கிலே போத்தண்ணா என்ற ஒரு கவிஞர் பெருமான் இருந்தார். அவர் ஸ்ரீ பாகவதத்தை அழகாக எழுதியிருக்கின்றார். அவருடைய பிறந்த நாள் எது என்று தெரியவில்லை. ஆனாலும் கூட கிருஷ்ண ஜெயந்தி அன்று, கிருஷ்ணன் பிறந்த தினத்தன்று அவருடைய பிறந்த நாளை கொண்டாடலாம் என்று கும்பகோணத்திலே இருக்கின்ற ஒரு ஆசிரியர் இந்து நாளிதழுக்கு ஒரு கட்டுரை எழுதுகின்றார். பிறந்த நாள் தெரியவில்லை, கிருஷ்ணருடைய பிறந்த நாள் எல்லோரும் கொண்டாடுகிறோம். அந்த நாளிலே ஒரு கவிஞர் பெருமானுக்கு நாம் பிறந்த நாள் எடுக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அதை படித்த இந்து பத்திரிகையிலே அதை படித்த பாரதியாருக்கு நம்முடைய மகாகவிகளாகிய இந்த மூவருக்கும் பிறந்த நாள் எடுக்க வேண்டும் என்று விழைகிறார். அப்படி சொல்கின்ற போது இவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட நம்முடைய தமிழகத்திலே, குறிப்பாக இந்தியா முழுமையும் கூட நவராத்திரி பண்டிகையை வெகு சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இந்த நவராத்திரி பண்டிகைக்கு முன்பாகவோ இல்லது நவராத்திரி பண்டிகை அதற்கு பின்பாகவோ இந்த மூவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடலாம் என்று ஒரு கருத்தை முதன் முதலில் பதிவு செய்தவர் யார் என்று சொன்னால் அவர் மகாகவி பாரதியார் தான். அடுத்ததாக இந்த பாரதியாருக்கு விழா எடுக்கலாம் என்று அவர் அப்போது சொல்லிவிட்டார். 100 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சொன்னார். ஆனால் அவருடைய திரு காலத்தை கணக்கிடுகின்ற போது அவருடைய காலத்தையும் அவருடைய உருவத்தையும் நாம் எப்படியெல்லாம் கொள்ளலாம் என்று அறிஞர் பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கின்றார்கள். அப்பொழுது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் திருக்குறளை எப்பொழுதும் கையிலே வைத்துக் கொண்டு படித்துக் கொண்டே இருப்பாராம். அவ்வாறு படித்துக் இருக்கின்ற வேளையிலே திருக்குறளுக்கு பல்வேறு பதின்மர் உரை எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள் பதின்மர் எழுதி உரை கிடைத்திருக்கிறது. அவற்றையெல்லாம் படித்த பாவேந்தர் பாரதிதாசனார் அவர்கள் திருக்குறளின் மீது மிகுந்த ஈடுபாடு கொள்கின்றார். அந்த உரைகளிலே மாறுபட்ட கருத்தை கொண்டிருக்கின்றார் பாவேந்தர் அவர்கள். எனவே அதற்கு புதியதாக உரை எழுத வேண்டும் என்று பாவேந்தர் அவர் விரும்புகின்றார். அவர் சென்னையிலே தன்னுடைய நூல்களை அச்சிடுவதற்காக சென்னைக்கு சென்றிருந்த போது அங்கு ஒரு அச்சகத்திலே ஒரு புகைப்படத்தை பார்க்கின்றார். அது திருவள்ளுவருடைய உருவம். அந்த திருவள்ளுவர் உருவத்திற்கு படத்திலே அவர் திருமணம் இட்டுக் கொண்டிருக்கிறார், நாமம் இட்டுக் கொண்டிருப்பதாக இருக்கின்றது. அப்போது அவர் கேட்கின்றார், வள்ளுவர் எப்போது வைணவரானார் என்று கேட்கின்றார். அதற்கு அந்த அச்சக உரிமையாளர் சொல்கின்றார், வள்ளுவர் ஏற்கனவே அவர் விபூதி பட்டை அணிந்து காட்சியளிப்பது போன்ற படங்கள் எல்லாம் இருக்கின்றது, இது ஒன்றும் புதிதல்ல என்று அவர் அவரை வைணவராக கருதுகிறார். அந்த காலகட்டத்திலே வள்ளுவரை சமணராக கருதிய காலம் கூட உண்டு. இதையெல்லாம் கண்ட பாவேந்தர் அவர்கள், நாம் ஏன் வள்ளுவருக்கு ஒரு புதிய உருவம் கொடுக்கக்கூடாது என்று நினைக்கின்றார். அப்படி நினைக்கின்ற பொழுதுதான் அவர் உள்ளத்திலே ஒரு ஓவியம் ஒன்றை நாம் முதலில் வரைந்து அதை அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று அது வெளியிட வேண்டும் என்று நினைக்கின்றார். அவருடைய கருத்திலே ஊன்றிய அந்த உருவம்தான் இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்ற திருவள்ளுவருடைய திருவுருவம். அவருடைய நண்பரான மறுபடியும் அவர் அங்கிருந்து அச்சகத்திலிருந்து உணவு விடுதிக்கு செல்கின்றார். அந்த உணவு விடுதியிலே காசு வாங்குகின்ற இடத்திலே ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்தவுடன் பாவேந்தருக்கு திருவள்ளுவர் உருவம் மனதில் தோன்றிவிட்டது. உடனே தன்னுடைய நண்பரை, ஓவிய நண்பரை அழைத்து இவருக்கு தாடி இசையெல்லாம் வைத்து ஒரு படத்தை வரையுங்கள் என்று சொல்கின்றார். அதுபோல அவர் வரைந்து கொடுக்கின்றார். அப்படி வரையப்பட்ட அந்த உருவத்தை அவர் நடுவண் அரசுக்கு, அப்போது நடுவண் அரசுடைய அந்த அஞ்சல் சபையினுடைய அமைச்சராக இருந்த திரு கோபால் ரெட்டி அவர்களிடம் அதை அவர்கள் காண்பிக்கின்றார்கள். காண்பித்து அனுமதி பெறுகின்றார்கள். அதே வேளையிலே அது அப்போது அஞ்சல் தலையாக வருகிறது. திருவள்ளுவருடைய அந்த திருவுருவம் தான் முதன் முதலில் அஞ்சல் தலையாக வெளியிடப்பட்டது. அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் தமிழகத்திலும் இதை நாம் அனுமதி பெற்று அவருடைய உருவத்தை படத்தை வெளியிட வேண்டும் என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் விரும்புகின்றார்கள். அந்த வேளையிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்றார்கள். பாவேந்தருக்கு அவரிடம் அதை காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும் என்று ஆவல். ஆனால் பாவேந்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? அதுவும் கூட புதுவையில் தான் உருவானது. பாவேந்தர் பாரதிதாசன் பெருமாள் கோயில் தெரு 95ஆம் நம்பர் 115 அந்த இல்லத்திலே வாழ்கின்ற போது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அந்த இல்லத்திற்கு வரவழைத்து விருந்து கொடுக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அவர் இந்த திருவள்ளுவருடைய திருவுருவ படத்தை காண்பித்து இதை அரசு ஒப்புதலாக நாம் வெளியிட வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதற்கு பெருந்தலைவர் அவர்களும் உடன்படுகிறார். அப்பொழுதுதான் அது தமிழக அரசனுடைய அந்த அரசு முத்திரை பதித்த திருவுருவமாக வருகிறது. அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற திருவள்ளுவருடைய திருவுருவம் என்று சொல்லலாம். இது மட்டுமல்லாமல் இவர்கள் பாவேந்தர் அவர்கள் சொன்னது போல பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் அது தமிழக அரசனுடைய திருவுருவ படமாக வெளியிடப்பட்டது 1900. இப்படி அவர் திருக்குறளுக்கு பல்வேறு வகையான உரைகளை எழுதி கொண்டிருக்கின்ற போது தமிழருடைய நாட்டுடைய பண்புதான் பண்பு, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைதான் சிறந்த அறம். அந்த வாழ்க்கை முறையை திருவள்ளுவர் தம்முடைய நூலிலே பதிவு செய்திருக்கின்றார். பிற மதத்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை அதிலே புகுத்தி அவர்களுடைய மதத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் விடுத்து நாம் பகுத்தறிவோடு திருக்குறளை சிந்திக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அருமையான ஒரு பாடலிலே சொல்கின்றார், அறம் இது என்றும் மரம் இது என்றும் நாம் அறிவில்லாத போது, ஒரு குழந்தைக்கு பெற்றோர் சொல்வதாக இருக்கும், நாம் அறிவில்லாத போது அறம் எது என்று தெரியாது, மரம் எது என்று தெரியாது, இவற்றையெல்லாம் நாம் அறிவில்லாத போது திருவள்ளுவராரின் திருக்குறளே ஒரு சொல், ஒரே ஒரு சொல்லை நீ இயம்பி காட்ட மாட்டாயா, ஒரு சொல்லை நீ இயம்பி காட்ட மாட்டாயா என்று அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இப்படி திருவள்ளுவரை போற்றுகின்ற விதத்திலே பாவேந்தர் அவர்கள் தன்னுடைய உறவிலே இல்லற வாழ்க்கையை நான் விரிவாக என்னால் பேச எனக்கு பிறகு பலர் கவிதை வாசிக்க இருக்கின்றார்கள். இல்லறவியலிலே அவர்கள் ஒவ்வொரு பாடலிலும் இந்த உலக வாழ்க்கையோடு அவர்கள் பகுத்தறிவு சிந்தனையோடு அவர்கள் திருக்குறளுக்கு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார், நிறைவாக அவர்கள் சொல்கின்றார், மத தலைவர்கள் அவர்கள் தம்முடைய கருத்துக்கு ஏற்ற வகையில் சொல்லத்தான் வேண்டும் என்று சொன்னால் எதை வேண்டுமானாலும் அவர்கள் சொல்லிக் கொண்டு போகலாம். மத தலைவர்கள் அவருடைய கருத்துக்களுக்கு ஏற்ற வகையில் எதை வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம். கேட்கத்தான் வேண்டும் என்றால் அவரவர்கள் கேட்டுக்கொண்டே போகலாம். ஆனால் ஒவ்வொருவரும் பகுத்தறிவோடு சிந்தித்து அறம் இது என்று சொல்லி மனித நேய பண்போடு அவர் குரலையே பதிவு செய்கிறது. அன்பும் மரணம் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் என்று சொல்கின்றது கூட நம்முடைய கருத்துக்களுக்கு ஏற்றவாறு மனித நேய பண்போடு இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்று அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இவருடைய நிறைவாக அவருடைய வாக்காகவே நான் ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி யாம் நவில வந்தது எனில் திருவள்ளுவருடைய திருக்குறள் தன்னை கசடற கற்க கற்றே இசையொடு தமிழர் இனிது வாழ்கவே என்று கூறி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய உலக திருக்குறள் மையத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.